ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் பல்வேறு வண்ண இலக்கத்தகடுகள், Number plates, ஒவ்வொரு நம்பர் பிளேட்ஸ்க்கும் ஒவ்வொரு கலர் இருக்குல்ல, அது அந்த கலர் எதை மீன் பண்ணுதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். சிகப்பு வண்ண தகடு வந்து குடியரசுத் தலைவர் மற்றும் மாநில ஆளுநர்களின் வாகனங்களில் பயன்படுத்தப்படும். சிகப்பு வண்ண தகடு வந்து குடியரசுத் தலைவர் மற்றும் மாநில ஆளுநர்களின் வாகனங்களில் பயன்படுத்தப்படும். நீல வண்ண தகடு வந்து அயல்நாட்டு பிரதிநிதிகள், தூதர்கள் பயன்படுத்தும் வாகனங்களுக்கு அளிக்கப்படும். நீல வண்ண தகடு அயல்நாட்டு பிரதிநிதிகள், தூதர்கள் பயன்படுத்தும் வாகனங்களுக்கு அளிக்கப்படும். வெள்ளை வண்ண தகடு வந்து இது சாதாரண குடிமகனுக்கு சொந்தமான வாகனம் என்பதாகும். வெள்ளை வண்ண தகடு வந்து இது சாதாரண குடிமகனுக்கு சொந்தமான வாகனம் என்பதாகும். மஞ்சள் வண்ண தகடு வந்து வணிக ரீதியான வாகனங்களுக்கானதாகும். மஞ்சள் வண்ண தகடு வந்து வணிக ரீதியான வாகனங்களுக்கானதாகும். Thank you.